இலக்கிய மன்ற நிறைவு இந்த விழாவினை, முப்பெரும் விழாவினை மிகவும் சீரும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த விழாவின் கதாநாயகனாக திகழ்ந்திருக்கின்ற இந்த தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய திரு ஸ்ரீ நாகேஷ் அவர்களே, முன்னிலை வகித்து கொண்டிருக்கின்ற நம்மோடு கலந்து நல்லதொரு கதையோடு ஒரு சொற்பொழிவு ஆற்றி சென்றிருக்கின்ற மாவட்ட கல்வி அலுவலர் திருமதி ஷெர்லின் விமல் அவர்களே, மற்றும் இந்த விழாவிலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு எல்லா நூல்களையும் பற்றி அழகாக இந்த இடத்திலே நாங்கள் பேசுவதையெல்லாம் அவர் பேசி முடித்துவிட்டு அமர்ந்திருக்கின்ற இந்த விழாவின் சிறப்பு விருந்தினர் திரு பிரேம் ஆனந்த் உடற்கல்வி ஆசிரியர் அவர்களே.